இன்னும் சொல்ல போனா நம்ம ஐயா சுபவீ இருக்காரு, சுபவியோட அப்பா வந்து தீவிரமான திகாக்காரரு, திமுககாரரு. அவங்க அண்ணன் எஸ்பி முத்துராமன் திமுககாரரு. ஐயா சுபவீ வந்து ஆரம்பத்துல அவர் அதிமுககாரரு, அவருக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும். அதன் பிறகுதான் இங்க வர்றாரு. திமுகவும் அதிமுகவும் அண்ணன் தம்பி போல உள்ள கட்சிகள், அண்ணன் தம்பிகளே இருக்கக்கூடிய கட்சிகள். இந்த அடிப்படையும் இந்த ஆளுக்கு தெரியல. சரி, அவர் ஸ்டாலினை சந்திக்க சென்றது வேற ஒரு காரணம்னு சொல்றீங்களே, அது என்ன சார் அப்படிங்களா? வேற ஒன்றும் இல்லை. இத்தனை நாட்களாக உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்த வழக்கில் விஜயலட்சுமி தரப்பில் வக்கீல் யாரும் போடப்படவில்லை. இப்ப வக்கீல் நியமிச்சிட்டாங்க. ஒருத்தர் பரத்வாஜின்னு ஒருத்தரை நியமிச்சிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயே இந்த நாலு வாரத்துக்குள்ள தீர்ப்பு சொல்லணும்ட்டாங்க. தீர்ப்போ ஏதோ சம்திங் அவங்க கேட்டதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜயலட்சுமி இப்ப என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கு கழுத்தை நெரிக்கிறது. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்குள் அண்ணன் தண்டிக்கப்பட போகிறார். அதுதான் யதார்த்த உண்மை. அதுக்கு தான் அவசர அவசரமா போய் ஸ்டாலினை பார்த்துருக்கிறார். பார்த்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான நிலவரம். ஆனா அண்ணன் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நான் அதுக்கெல்லாம் போல, துக்க நிகழ்ச்சி, அதனால துக்கம் விசாரிக்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா பரவாயில்ல. அந்த துக்கம் விசாரிச்சதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்லி அதுல நாலு பொய்யை வேற சொல்லிட்டு, நான் டெய்லி ஒரு நாலு பொய் சொல்லணும்னா உங்க அண்ணனுக்கு தூக்கமே வராதுன்னு நினைக்கிறேன்.